முனிசாமி அண்ணா ஹாய், வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? விவேக் அண்ணா எப்படி இருக்கீங்க? விவேக் அண்ணா குட் மார்னிங். நல்லா இருக்கேன் விவேக் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சிலம்பரசன் மதியமே ஆகலையா? சரி விடுங்க, நாளையிலேருந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். சிலம்பரசன் எப்படி இருக்கீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க விவேக் அண்ணா? என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்? ஏன் அப்படி சொல்றீங்க? பாசிட்டிவா பேசுங்க அண்ணா, எதுவுமே நெகட்டிவா நினைச்சோம்னா நம்ம நெகட்டிவா தான் நடக்கும். ரங்கசாமி ஹாய் ரங்கசாமி, எப்படி இருக்கீங்க? Good morning, good morning. சாப்பிட்ட.